அனைவருக்கும் வணக்கம். பெண் அரசியல் அது நல்ல அரசியல். இந்த பூமி நமக்கான ஒரு சுற்றுலா தலம் என்ற ஒரு அடிப்படை உண்மையை நாம் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கு பிறந்து வருகிற ஒவ்வொருவரும் அனுபவித்து மகிழ்ந்து வாழ தேவையான அனைத்து தேவைகளையும் கடவுளோ அல்லது இயற்கையோ இங்கு படைத்து வைத்து காத்திருக்கிறார்கள். வந்தோமா, நாம் வாழ்ந்தோமா, பிறரையும் வாழ அனுமதித்தோமா, வாழ்ந்து முடிந்த பிறகு நன்றாக வாழ்ந்த திருப்தியுடன் மகிழ்ச்சியுடன் போய் சேர்ந்தோமா என்று வாழும்படிதான் இந்த வாழ்க்கை வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. இதை தாண்டி அடுத்தவர் பங்கை சுரண்டவும், சுரண்டியதை பதுக்கவும், பதுக்கியதை தத்தமது இரத்த உறவுகளுக்காக சாசனப்படுத்துவதுமாக மனித அறிவு செயல்படுத்த தொடங்கிய பிறகுதான் இங்கு அத்தனை பிரச்சனைகளும் தொடங்கின. ஆதியில் பெண் பொறுப்பேற்று நடத்திய சமூகத்தை ஆண் பொறுப்பேற்கும் நிலை வந்த பிறகு மண் பொன் என்ற வரிசையில் பெண்ணையும் வைத்து மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை இவற்றை நிறைவேற்றிக் கொள்ள தமக்குள் அடித்துக் கொள்ள தொடங்கினார்கள் ஆண்கள். மனித அந்தஸ்தையே இழந்து போகும்படிக்கு பெண்ணை அடிமையாக, பணிவிடை செய்பவளாக, வெறும் உடலாக, அலங்கார பதுமையாக மாற்றி சமையலறையிலும் படுக்கை அறையிலும் அரண்மனை அந்த புறங்களிலும் அடக்கி வைத்தார்கள். தனக்கு அறிவு என்ற ஒன்றே இருப்பதை மறைக்கும் வகையில் அவளுக்கு தொடர் மூளைச்சலவைகள் நடந்தன. அதையும் தாண்டி சிந்திக்க முயன்ற பெண்களை மதம், கற்பு, கலாச்சாரம் போன்ற கட்டுப்பாடுகளால் முடக்கியதோடு கல்வி மறுப்பு போன்றவையும் திட்டமிட்டு செயல்படுத்தப்பட்டன. இவற்றின் உச்சகட்டமாக ஆண் இறந்தவுடன் அவளுக்கு வாழ்க்கை இனி தேவையில்லை என்று அவர்களே முடிவு செய்து ஆணின் இறந்த சடலத்துடன் பெண்ணை உயிரோடு கட்டி வைத்து உடன்கட்டை ஏற்றி எரிக்கும் வழக்கத்தை உருவாக்கினார்கள். மெல்ல மெல்ல அவையெல்லாம் மாறி கைமை நோன்பு, தலைமை தலையை மலைத்துவிட்டு தனித்திருத்தல், தரையில் படுக்க சொல்லி கட்டாயம் வெள்ளை உடை உடுத்தி வித்தியாசப்படுத்துதல், பூ பொட்டு கூடாது என்ற சிறு ஆசைகளையும் அனுமதிக்காமல் இருப்பது, இப்படி நிறைய. சமீப காலமாகத்தான் பெண்ணின் மறுமணத்தை ஆதரிக்க தொடங்கி இருக்கிறார்கள். பெண்களை இப்படி மூட சம்பிரதாயங்களால் மொத்தமாக முடக்கி போட்ட பிறகு ஆண்கள் முன்னெடுத்த இந்த அரசியலும் வன்முறை சார்ந்ததாக, அறமற்றதாக, பணம் ஆளுவதாக, அதிகார வர்க்கத்தின் கைப்பாவையாக, நலிந்தோரை நசுக்குவதாக, நாகரீக சமூகத்திற்கு பொருத்தமற்றதாக இருக்கிறது.
காட்டுமிராண்டி காலத்தில் தமது தேவைக்காக அவர்கள் மேற்கொண்ட அதே வெறி கொண்ட போராட்ட முறை மற்றும் பேராசை வெறி இன்றும் தொடர்கிறது. இதுதான் ஆண் அரசியல். இவற்றையெல்லாம் திரும்ப திரும்ப ஆணை குறை சொல்வதற்காக சொல்லவில்லை. மனித இனம் நாகரீகம் கொள்ளுகின்ற பரிணாம வளர்ச்சியில் இயல்பாக நிகழ்ந்துவிட்ட நிகழ்வுகளாகவே இவற்றை எடுத்துக்கொள்வோம். அதே இடத்தில் அதே கூறுகளுடன் பெண் இருந்திருந்தால் பெண்ணும் இவ்வாறே இருந்திருக்க கூடும் என்று ஒப்புக்கொள்வோம். ஆனால் நல்ல வேளை பெண்ணுக்கு இயல்பாகவே தாய்மை போன்ற நல்ல குணங்கள் உள்ளன. உடலிலும் மனதிலும் வலிகள் தாங்கி உச்சபட்சமான அடிமைத்தனத்தை உணர்ந்து சுரண்டலுக்கு ஆளாகி ஒடுக்குமுறைகளின் வலிகள் மற்றும் அவமானம் உணர்ந்தவளாக பெண்கள் இருக்கிறார்கள். எனவே நாளை பெண்கள் முன்னெடுக்கும் பெண் அரசியல் நிச்சயமாக நல்ல அரசியலாக இருக்கும் என்று நம்புவதில் எந்த தயக்கமும் யாருக்கும் தேவையில்லை.